நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ஏபிஜே அப்துல் கலாம் ஐஏஎஸ் அகாடமியில் மகாகவி பாரதியார் பிறந்தநாள் விழா. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் இயங்கி வரும் ஏபிஜே அப்துல் கலாம் ஐஏஎஸ் அகாடமியில் முன்னாள் ஜனாதிபதி ஏபிஜே அப்துல் கலாமின் வல்லரசு இந்தியா இயக்கம் சார்பில் மகாகவி பாரதியார் பிறந்த தினம் கொண்டாடப்பட்டது. இதில் சமூக சேவகரும் முதுநிலை வருவாய் ஆய்வாளருமான கண்ணன் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் அலங்கரித்து வைக்கப்பட்ட மகாகவி பாரதியாரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு மரக்கன்றுகள் வழங்கினர். பாரதியாரின் இந்திய சுதந்திர போராட்ட அர்ப்பணிப்பு, தமிழ் தொண்டு, பெண் விடுதலை இன்னும் எண்ணற்ற தொண்டாற்றி மறைந்த அவரது பணிகளை மாணவர்களுக்கு எடுத்துக் கூறப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முனைவர் விஜயலட்சுமி, கிராம நிர்வாக அலுவலர் அருள்தாஸ், செஞ்சி தாலுகா திருமண மண்டப உரிமையாளர் சங்க தலைவர் சுமங்கலி பன்னீர்செல்வம், அஞ்சலை அம்மாள், செவிலியர் கல்லூரி மாணவர்கள், பேராசிரியர் மற்றும் ஏபிஜே அப்துல் கலாம் ஐஏஎஸ் பயிற்சி மைய மாணவர்கள் கலந்து கொண்டனர்.